உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த பணியெல்லாம் துவங்கி நடைபெற்றுக் கொண்ட காலகட்டத்தில் இவர்கள் உயர்நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்து அந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை ரத்து செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள்.
முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் திமுக தான், திமுக தான் வழக்கு போட்டுச்சுன்னு சொல்றாங்க. வழக்கு போட்டது உண்மை. ஆனால் தேர்தலை நிறுத்தணும்னு சொல்லி திமுக வழக்கு போடல. தேர்தலை முறையாக நடத்தணும் என்றுதான் நாங்கள் எங்களுடைய மாநிலங்களவை உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் பாரதி அவர்கள் மூலமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது உண்மை. ஆக அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கணும். முக்கியமா இடஒதுக்கீடு, என்னென்ன சமுதாயத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு இருக்குன்னு இருக்கு. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் ஒதுக்கல. ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு இதெல்லாம் ஒதுக்காம தேர்தல் நடத்துவதற்கு முயற்சித்தாங்க. ஆக அந்த நேரத்தில் தான் நம்ம இதை முறைப்படுத்தணும்னு நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் இதை முறைப்படுத்தி நடத்துங்க என்று உத்தரவு போட்டுச்சு. 2017 மே மாசத்துக்குள்ள நடத்தணும்னு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நடத்தினாங்களா? அதுக்கு பிறகு 2017 நவம்பர் மாசத்துக்குள்ள இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு மீண்டும் உத்தரவு போடுது. நடத்தல. அது மட்டும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான உத்தரவு போடுது. தேர்தல் ஆணையரை கூப்பிட்டு இதை நீங்க நடத்தலைன்னா சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், ஏன் சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அதுக்கும் இந்த ஆட்சி பயப்படலை. இப்போ 3 மாசத்துக்கு முன்னாடி நடத்துவோன்னு இதே அரசு கடந்த ஆகஸ்ட் மாதம் போய் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு. ஆக சொல்லி 6 மாசம் ஆச்சு. ஆக இதுவரை நடத்தல. இது யாருடைய தவறு? என் தவறா? முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தவறா? இதை சிந்திச்சு பாருங்க.